ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் ராதா. நான் வேலைக்கு போகலாம்னு இருக்கேன்ப்பா என்று மகன் ரவியிடம் தயக்கத்துடன் கூறினார் சுந்தரம். தன் மனைவி ராதாவை பார்த்து முறைத்தான் ரவி. நடுங்கியபடி, ஐயோ நான் எதுவும் மாமாவை சொல்லலைங்க என்றாள் மிரட்சியுடன் ராதா. பதட்டத்துடன், இல்லடா நானா தான் விருப்பப்பட்டு கேட்கிறேன் என்றார் சுந்தரம். பெருமூச்சு விட்டான் ரவி. அப்பா, உங்களுக்கு இங்கே என்ன பிரச்சனை? அறுபத்தி ரெண்டு வயசுல நீங்க வேலைக்கு போய் யாருக்கு சம்பாதிச்சு தரணும்? யாரை காப்பாத்தி கரை சேர்க்கணும்? உங்க கடமைகள் முடிஞ்சு போச்சு, அமைதியா ஓய்விடுங்க என்றான் ரவி. தான் பலமுறை யோசித்து தயார் நிலையில் வைத்திருந்த அந்த பதிலை சொன்னார் சுந்தரம். நானும் ஆரம்பத்தில் அப்படிதான் நினைச்சேன். ஆனா நாள் போக போக ஒரு மாதிரி வெறுமையா உணர்றேன். வெளியே போகாம நாலு மனுஷங்களை பார்க்காம அவங்க கிட்ட பேசாம என்னமோ மாதிரி இருக்கு. அப்பாவையே பார்த்து கொண்டிருந்தான் ரவி. இடைவெளி விடாது மீண்டும் தொடர்ந்தார் சுந்தரம். நான் வேலைக்கு போறது பணம் சம்பாதிக்கிற ஆசையில இல்லை. வீட்டிலேயே இருந்து எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. ஒரே மாதிரியான தொடர் சிந்தனைகள் சலிப்பை தருது. போனை நோண்டுறது, டிவி பார்க்கறது, பார்க்கு, நூலகம் போகிறதுன்னு தினசரி ஒரே மாதிரி நேரத்தை கடத்துறது சிரமமாக இருக்கு. ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி எதுவும் இல்லாமல் ஜடம் போல என்னை உணர்றேன். டேபிள் மாதிரி, டிவி மேஜை மாதிரி. இப்படி வீணா தேயிறதை விட உழைச்சி தேயிறேனே என்றார் சுந்தரம். ஆனால் பிடிவாதமாக இருந்தான் ரவி. ம், உங்கள் உழைப்பு போதும். இது ஓய்வு காலம். அமைதியாக நீங்கள் கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்க. ஆன்மீக பயணம் போகணுமா? ஒரு மாதம் சுற்றுலாவுக்கு புக் பண்ணி தரேன். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போங்க. பழைய நண்பர்களை தேடி போய் சந்திங்க. பூர்வீக ஊருக்கு போய் சந்தோஷப்படுங்க. கவிதை எழுதுங்க, மரக்கன்று நடுங்க, தியான கிளாஸ் போங்க, வாழ்க்கையை நிதானமாக ரசிங்க. இப்படி எதையாவது மாற்றி மாற்றி சுவாரஸ்யமாக செய்து உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கோங்க. சித்து இருக்கான், அவன் படிப்புக்கு உதவுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து யூடியூப் சேனல் கூட ஆரம்பிக்கலாம். என்ன ராதா? இந்த மெடிக்கல் ரெப் வேலையில் ஊர் ஊராக அலைஞ்சு திரிஞ்சு எனக்குன்னு நேரம் ஒதுக்க முடியலன்னு நான் மனசு நொந்துட்டுருக்கேன். நீங்கள் என்னடான்னா சலித்து கொண்டான் ரவி. மகனிடமிருந்து இத்தனை பெரிய பதிலை எதிர்பார்க்கவில்லை சுந்தரம். இல்லை, நான் சொல்கிறது என்னால் உனக்கு சரியாக புரிய வைக்க முடியல என்றார் சுந்தரம். அப்பா ப்ளீஸ், எனக்கு புரியாவிட்டாலும் பரவாயில்லை, அமைதியாக வீட்டோடு இருங்க. வயசான காலத்தில் அப்பனை வேலைக்கு அனுப்பி அந்த சம்பள காசை வாங்கி குடும்பத்தை நடத்துறான் பாருன்னு நாலு பேர் என்னை கேவலமாக பேசணுமா? கண்டவன் வாயிலும் நான் விழறது தான் உங்கள் ஆசையா? எல்லா விஷயத்துக்கும் உங்களை வச்சு மட்டுமே யோசிக்காதீங்க. ராதா ஏதோ சொல்ல வர அடக்கினான். நீ இடையில வராத, உனக்கு ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்ததே தப்பு. அப்படியே தோணினாலும் என்கிட்ட கேட்கலாமா? நான் இதுக்கு சம்மதிப்பேன்னு எதிர்பார்த்தீங்களா? அது இல்லை, என் நண்பன் ரத்தினம் சின்னதாக ஒரு மின் வாகனம் விற்பனை கடை வைக்கிறான். இ ஸ்கூட்டர் ஷோரூம் கடை. கூட ஒத்தாசைக்கு வான்னு கூப்பிட்டான். இங்கே உட்கார்றதுக்கு அங்கே உட்கார போகிறேன். ஓஹோ, ஒத்தாசனா எந்த மாதிரி? உங்கள் நம்பர் என்ன? உங்களை க கல்லாவிலையா உட்கார வைக்க போகிறாரு?
டீ சொல்லு, வண்டியை தொடச்சி வை, ஃப்ளோர் க்ளீன் பண்ணுன்னு சொல்ல போ சொன்னா மறுப்பீங்களா? செஞ்சு தானே ஆகணும். உதவிக்கு போறேன்னு சொல்லி ஊர்ல என் மான மரியாதையை கெடுத்துடாதீங்க அதிர்ந்தார் சுந்தரம். மகனின் வார்த்தைகளில் யதார்த்தமான உண்மை இருந்தது. தெரிந்தவர்கள் வரும்போது அவர்கள் முன்னிலையில் சுந்தரம் ரெண்டு டீ சொல்லுடா என தன் நண்பன் முதலாளி உரிமையை தன்னிடம் காண்பித்தால், என்ன வண்டியை தொடச்ச, அழுக்கெல்லாம் அப்படியே இருக்குப்பாரு என சலித்து கொண்டால் அவரது கற்பனையில் அந்த காட்சி உருவாக கூசியது. இதெல்லாம் நடக்கும் தான். ஆனால் இது கேவலமில்லை. வேலை என்றால் இதுவும் சேர்த்திதான். இருப்பினும் தன் மனநிலைக்கு, வயதுக்கு, குணத்துக்கு, இதுவரை இருந்த இருப்புக்கு இதெல்லாம் பொருந்துமா? இறுதியாக போதும், இதோட இந்த பேச்சை நிப்பாட்டுங்க என்றபடி கோபம் குறைந்தவனாக எழுந்து அறைக்குள் சென்று விட்டான் ரவி. மகன் தன் மீது வைத்திருக்கும் அக்கறையை நினைத்து நெகிழ்ந்தார். அதே நேரம் தன் மகனுக்கு தன்னை விட அதிகம் இந்த உலகம் புரிந்திருக்கிறது. மனிதர்களை சரியாக கணித்திருக்கிறான். சிறப்பான தொலைநோக்கு சிந்தனை இருப்பதை உணர்ந்து பெருமைப்பட்டார். அடுத்த மாதம் ஒரு நாள் காலை பொழுதில், அப்பா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம் வாங்க என்றபடி சுந்தரத்தை வண்டியில் அழைத்துச் சென்று பேருந்து நிலையம் பின்புறம் இருந்த தெருவுக்கு வந்தான் ரவி. இடதுபுறம் இருந்த விநாயகர் காம்ப்ளெக்ஸின் முன்புறம் வண்டியை நிறுத்தி அவரை இறங்கச் சொன்னான். எதுவும் புரியாமல் இறங்கினார் சுந்தரம். காம்ப்ளெக்ஸின் நடுவில் இருந்த ஷட்டரை மேலே உயர்த்தினான் ரவி. சின்னதாக ஒரு இடம் தெரிந்தது. எட்டுக்கெட்டு இருக்கலாம். சற்று தள்ளி படிகள் கீழே போக காம்ப்ளெக்ஸ் கடைகளின் இபி பேனல்கள், ஃபியூஸ் கேரியர்கள் தெரிந்தன. விளக்கை போட்டான் ரவி. ஸ்லிம் டியூபின் பளிச் புது ஃபேன், பிளாஸ்டிக் டேபிள் ஒன்றும் மரச்சேர் ஒன்றும் தெரிந்தது. அப்பா இந்த இடத்த பார்த்துக்கங்க என்றான். ம் சரி. தினசரி காலையில் ஏழு மணிக்கு இங்கே வரீங்க, பத்து மணி வரை இருக்கீங்க. அதே மாதிரி சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்துட்டு ஒம்பது மணி வரை இருக்கீங்க. ம் இந்த டேபிளையும் சேரையும் முன்னாடி பார்வைக்கு வர்ற மாதிரி போட்டுக்கிறீங்க. கந்தசாமின்னு ஒருத்தன் ரெகுலராக வருவான். டாடா ஏஸ்ல மூட்டையில் கீரை கட்டு கொண்டு வருவான். புதினா, முடக்கத்தான் மற்றும் பண்ணக்கீரைன்னு ஏழு எட்டு விதங்கள் இருக்கும். எல்லாத்தையும் அவனே பிரித்து கயிறு சுற்றி கட்டி வச்சிருப்பான். நீங்கள் அதெல்லாம் வாங்கி டேபிளில் அடுக்கி வச்சிருங்க. ஒரு கட்டு இருபது ரூபாய் விற்பனை விலை. பக்கத்தில் இருக்கிற நாயர் கடையிலேருந்து எட்டு முப்பது மணிக்கு சூடாக டீயும் உளுந்து வடையும் உங்களுக்கு தந்துடுவாங்க. பின்னாடி தாய் மெஸ்னு இருக்குது. உங்கள் பேரில் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கேன். காலையில் பிடிச்சதை சாப்பிட்டுட்டு பொறுமையாக விடுவாங்க. இதே மாதிரி தான் சாயந்தரமும். நேம் போர்டு சொல்லியிருக்கேன், லக்ஷ்மி கீரை கடைன்னு அம்மா பேரை வச்சிருக்கேன் என்றான் ரவி. மகனையே புரியாமல் பார்த்து கொண்டிருந்தார் சுந்தரம். பொழுது போகலன்னு சொன்னீங்க தானே, அதான் உங்களுக்காக இப்படி ஒரு ஏற்பாடு. மக்களுக்கு தரமான பொருள் விற்கிறீங்க. தினசரி அழியிற சுலபமாக விற்பனை ஆகிற பொருள். ரிஸ்க் இல்லை. உங்களை எவனும் எந்த வேலையும் செய்ய சொல்ல மாட்டான். நீங்கள் தான் ராஜா, மந்திரி, எல்லாமே எல்லாமே உங்கள் விருப்பம்தான். என் நண்பன் சுகுமார் தெரியும்ல, உயரமாக கண்ணாடி போட்டுக்கிட்டு அவனோட பராமரிப்பில் இருக்கிற காம்ப்ளெக்ஸ் இது. அதனால யாரும் உங்களை எதுவும் கேட்க மாட்டாங்க என்றான் ரவி. கடையே திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருந்தார் சுந்தரம். இந்த வழியில தினசரி ஆயிரம் பேர் வராங்க போறாங்க. போர்டு பார்த்துட்டு வர்றவங்களுக்கு பொருள் வித்தா போதும். பொழுது போகல, நேரம் வீணாகுதுன்னு வேதனைப்பட்டீங்க. ஒரு நாளோட பாதி நேரத்தை உங்களுக்கு பிஸி பண்ணி தந்திருக்கேன். பயனுள்ளதான் பா மாத்தி. மகிழ்ச்சி தானே? இனி சும்மா இருக்கேன்னு ஃபீல் பண்ண மாட்டீங்கல்ல?
அரைகுறையாக தலையாட்டினார் சுந்தரம். மனதில் யோசனைகளின் மோதல். புதன்கிழமை முகூர்த்த நாள். ஒரு விநாயகர் படத்தை மாட்டி சம்பிரதாயத்துக்கு பூஜையை போட்டு கடையை ஆரம்பிச்சிடலாம். ம், போகலாமா என்று ஷட்டரை இழுத்து மூடினான் ரவி. அமைதியாக ஸ்கூட்டரில் ஏறி உட்கார்ந்து கொண்டார். இந்த வயதில் வேலை செய்ய வேண்டாம் என்பது பற்றி அன்றைக்கு அத்தனை தூரம் பேசினானே, இது மட்டும் என்னவாம்? அதாவது வேலைக்காரனாக வேலை செய்ய வேண்டாம், முதலாளியாக வேலை செய்யலாம். மகனது அந்தஸ்தும் கௌரவமும் இதனால் கெடாது. அப்பா சொந்தமாக கடை வச்சிருக்காரு என்று சொன்னால் மதிப்பு கூடும். அப்படித்தானே? கீரை கடையாவது சூரக்கடையாவது. ஆனா இதுதான் தான் விரும்பின சுதந்திரமா? இதுதான் எனக்கு திருப்தி தருகிறதா? மனம் எதிர்பார்த்த மாற்றம் இதுதானா என மனதில் எண்ணம் ஓட புரியாமல் அலைபாய்ந்தார். என்னப்பா அமைதியா வாரீங்க? கடையை எப்படி டெவலப் பண்றதுன்னு இப்பவே யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா என்று சொல்லி சிரித்தான் ரவி. பதில் பேச தெரியாமல் வெறுமனே புன்னகைத்தார் சுந்தரம். அது மட்டுமே அவரால் முடிந்தது.